நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் வாழ்ற தெலுங்கர்களினுடைய நிலைமை எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெலுங்கு மக்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். தாய் இல்லாத பிள்ளைங்களை மாதிரி, இன்னும் சொல்ல போனா மோசமான சிலருடைய கண்காணிப்புல இருக்கிற பிள்ளைகளை மாதிரி தினமும் அடியும் உதையும் வாங்கிக்கிட்டு எங்கேயாவது எவனாவது எங்கேயாவது இல்ல யூடியூப் முழுக்கவும் உட்காந்துக்கிட்டு மேடையிலையும் ஊர் ஊராம மேடையிலையும் தெலுங்கர்களை பற்றி தினமும் கேவலமா பேசுறது, அவங்கள பத்தி அசிங்கப்படுத்துறதுன்னு எத்தனையோ பேர் டெய்லி நடந்துட்டு இருக்குது. அரசு 15 வருஷமா ஒண்ணுமே கவனிக்கல. தமிழக அரசு நம்மளை கவனிச்சது கிடையாது. இப்படி எல்லாம் நடக்குதே, இதை வந்து நம்ம சரி பண்ணணுமேனு திமுக அரசும் சரி அதிமுக அரசும் சரி எதுவுமே செய்தது கிடையாது. மத்திய அரசும் இதை பத்தி கண்டுக்கவே இல்லை. இத்தனைக்கும் இந்த அராஜகங்களை செய்யற நிறைய பேர் தீவிரவாத கும்பல்கள், தீவிரவாத கும்பல்களோட சேர்ந்தவங்க தமிழ் தீவிரவாதிகள், தமிழ் தேசியவாதிகள்னு சொல்லிக்கிற தமிழ் தீவிரவாதிகள், அர்பன் நக்சலைட்ஸ். அதே மாதிரி வன்முறையவேமோ, நான் வந்தா கழுத்தறுத்துருவேன், சங்கறுத்துருவேன், கருவறுத்துருவேன், நான் வந்தா என்ன செய்வேன்னே தெரியாது, இப்படியெல்லாம் சொல்லி பயமுறுத்திட்டு இருந்த சீமான் மாதிரியான தமிழ் தேசியவாதிகள் செய்தும் ஒண்ணுமே இதுவரை ஆக்ஷன் எடுக்கல. இப்பதான் ஏதோ கஸ்தூரி வந்து ஒரு தவறான ஒரு இது நம்மளை வந்து ரொம்ப மோசமா சித்தரிக்க முயற்சி பண்ணதுக்கு ஒரு சின்ன ஆக்ஷன் எடுத்திருக்கிறாங்க. இதுக்கு நடுவுல இன்னொரு விஷயம் என்ன நடந்திருக்குதுன்னா, தமிழக அரசின் ஒரு துறை, நான் அதை பத்தி ரொம்ப இது பேச வேண்டாம், ஒரு தவறு நடந்துருச்சு, அதனால நம்ம அதை தமிழக அரசின் ஒரு துறை வந்து வரலாற்று ஆசிரியர்களுக்கு, இளம் வரலாற்று ஆசிரியர்களுக்கு வந்து ஒரு விருது வழங்குறாங்க. இந்த விருது வழங்குறதுல ஒருத்தர் மன்னர் மன்னன், நான் அந்த ஆளை முன்னவே மிக்சிங் மன்னன்னு தான் கூப்பிடுவேன், மன்னர் மன்னன்ற ஆளு வந்து அவர் ஒரு வரலாற்று ஆசிரியர்னு சொல்லி அவருக்கும் விருது வழங்கப்பட்டிருக்கு. மன்னர் மன்னன் பக்கா 100%க்கு 100% ஒரு அர்பன் நக்சலைட், தமிழ் தீவிரவாதி. இந்த தமிழ் தீவிரவாதியினுடைய முழு நேர வேலையே தனக்கு தெரிஞ்ச ஏதோ கொஞ்சம் வரலாற்று அறிவை வச்சுக்கிட்டு அதை வச்சு தமிழ்நாட்டு வரலாற்றுல இருந்து தெலுங்கர்களை பற்றி ஒட்டு மொத்தமா மோசமான வரலாற்றை திரிச்சு பொய்யா பேசுறதான் முழு நேர வேலையா செய்துட்டு இருக்கிறாரு. அதை பத்தி புஸ்தகங்களும் எழுதுறாரு, போற இடமெல்லாம் பேசுறாரு, யூடியூப்ல தினம் ஒரு வீடியோ போடுறது. இது போக காலேஜுகள்ல போய் அந்த மாணவர்கள் மனசுல தெலுங்கர்களை பற்றி ஒரு தவறான புரிதலை ஏற்படுத்துறது. ஜாதி, இன்னைக்கு ஜாதிய வேற்றுமைகளுக்கு எல்லாம் இவங்க தான் காரணம், தெலுங்கு பேசுறவங்க தான் காரணம், விஜயநகர பேரரசு தான் காரணம், இன்னும் ஏற்றத்தாழ்வுகளுக்கு இவங்க தான் காரணம், எல்லாரும் நாட்டை பிடுங்கிக்கிட்டாங்கன்னா அதுக்கு தான் தெலுங்கர்கள் தான் காரணம், கோயில்கள்ல இருந்து மற்ற சில ஜாதிகளை வந்து உள்ள நுழைய விடாம தடுத்தாங்கன்னா அதுக்கு தெலுங்கர்கள் தான் காரணம், தீண்டாமைக்கு தெலுங்கர்கள் தான் காரணம்னு இப்படி எல்லாத்துக்கும் நாட்டுல நடக்கிற அத்தனை அவலங்களுக்கும் தெலுங்கர்கள் தான் காரணம்னு ஒரு பொய்யான வரலாற்றை சொல்லி தெலுங்கர் பேசும் மக்கள் மேல ஒரு பகையையும் வெறுப்புணர்ச்சியை ஏற்படுத்துறத முழு நேர வேலையா செய்துட்டு இருக்கிறாள்.
இந்த ஆளு ஏதாவது சீமான் கிட்ட, நிறைய பேர் இந்த மாதிரி சீமான் கிட்ட வந்து கான்ட்ராக்ட் போட்டுக்கிட்டு காசு வாங்கிக்கிட்டு இப்படி பேசுறாங்க. அதாவது தெலுங்கர் வெர்சஸ் தமிழர் அப்படின்னு நிறுத்தி வச்சுட்டு தான் சீமான் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, தெலுங்கனோடு தான் போர்னு. அதுக்காக இவங்களுக்கு காசு கொடுத்து இந்த மாதிரி பேச வைக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த ஆளுக்கும் அதை வாங்கிட்டு அப்படித்தான் பேசுறாரா, இல்லாட்டி இன்னேட்டாவே இவருக்கு வந்து ஏதாவது தெலுங்கர் மேல ஏதாவது வெறுப்புணர்ச்சி இருக்கான்னு தெரியல. இந்த மாதிரி பேசுற ஆளுக்கு, இப்படிப்பட்ட ஒரு தமிழ் தீவிரவாதிக்கு எப்படி இவங்க வந்து அரசு வந்து ஒரு விருதை வந்து கொடுக்கறாங்க? இவ்வளவு கூட ஒரு ஸ்கிரீனிங் பண்ணாமலா ஒரு தாள் கொடுப்பாங்க? ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இந்த ஆள் சொல்றாரு, நான் அப்பவே இந்த ஆள்கிட்ட கேள்வி கேட்டிருக்கேன், ஆனா பதிலெல்லாம் இவங்க சொல்றது இல்ல. விஷத்தை விதைச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கிறாங்களே தவிர நம்ம கேட்கிற பதில்களுக்கு கேள்விகளுக்கெல்லாம் இவங்க பதில் சொல்றதுக்குன்னு அக்கறைப்படுறதே இல்லை. அதே மாதிரி அவங்க சொல்றது இப்ப இந்த ஆளுக்கு ஃபாலோ பண்றதுக்குன்னா லட்சக்கணக்கான மக்கள் அந்த பொய்யான வரலாற்றை பார்த்துட்டு இன்னும் சொல்ல போனா ஐயோ மன்னர் மன்னன் மிகப்பெரிய வரலாற்று ஆசிரியர் அப்படின்ட்டுன்னு கொண்டாடுறதுக்குன்னு ஒரு லட்சக்கணக்கான ஒரு மக்கள் இருக்கிற கூட்டம் இருக்குது. தமிழ் விதை பேசுறவங்களும் முக்கியமா இலங்கை தமிழர்கள், இந்த திரள் நிதி கொடுக்கிற ஒரு முட்டாள் கூட்டம் இருக்கு, அது ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. மன்னர் மன்னன் பெரிய வரலாற்று ஆசிரியர்னு சொல்றதுக்கு. நான் இந்த ஆள்கிட்ட ஒரு கேள்வி கூட கேட்டிருந்தேன். ஜாதிய பிரிவுகளுக்கும் ஏற்றத்தாழ்வுகளுக்கும் தெலுங்கர் காரணம்னு சொல்றீங்களே, அது விஜயநகர பேரரசுன்னு. விஜயநகர பேரரசு வந்து 700 வருஷம் ஆச்சு. ஆனா 2300 வருஷத்துக்கு முன்னால சங்க பாடல் தொகுப்புலயேமோ திருவிளையாடல்ல வரும் இல்லையா, ஒரு இது திருவிளையாடல் கதையில வர்ற அந்த இது இருக்கும்ல, நக்கீரர் வந்து கேக்குற மாதிரி, நக்கீரரும் பரமசிவனும் வந்து பேசிக்கிற மாதிரி ஒரு உரையாடல் வரும். நக்கீரர் வந்து பரமசிவர் எழுதி கொடுக்கிற அந்த ஈஸ்வரன் பாட்டுல வந்து குறை கண்டுபிடிக்கிறாரு, குற்றம் கண்டுபிடிக்கிறாரு. அப்ப ஈஸ்வரன் அவர்கிட்ட கேட்கிறாரு, கீர் கீர் என சங்கினை கீறும் நக்கீரனோ எனது பாட்டில் குறை என்பது அப்படிங்கிறாரு. அவர் நக்கீரனை பார்த்து, நீ என்ன பெரிய படிச்சவனா, என்னை விட புத்திசாலியா, நீ ரொம்ப ரொம்ப தெரிஞ்சவனா, நீ எப்படி என் பாட்டுல குறை சொல்லலாம்னு எல்லாம் கேட்கல. அவர் என்ன தொழில் செய்யறாருன்னு சொல்லி அதை இழிவுபடுத்தி, இந்த தொழில் செய்யற நீயா, நீ என் பாட்டை குறை சொல்ற அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப நக்கீரர், சங்கரிப்பது எங்கள் குலம், சங்கரனாருக்கு ஏது குலம், சங்கரிந்து உண்போம் ஆனால் உன் போல் இறந்துண்டு வாழோம் அப்படிங்கிறார். அதாவது நீ சிவபெருமான் ஒரு இதுல வந்து பிச்சை பாத்திரம் ஏத்தி பிச்சை எடுத்து சாப்பிடுவார் இல்லையா, அதை வந்து குறிப்பிட்டு எனக்காவது குலம் இருக்கு, உனக்கு குலமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கி நீ பிச்சை எடுத்து சாப்பிட்டேன் தானே அப்படின்னு இழிவா பேசுறாரு. இதுல இருந்து அந்த காலத்திலேயே ஒருத்தர் செய்யற தொழிலின் அடிப்படையில ஒருத்தர் வந்து உயர்ந்தவர் தாழ்ந்தவர்ங்கிற அந்த பிரிவினைவாதமும் அதை குலம்ங்கிற பேர்ல வந்து அதை சொல்லி நீ உயர்ந்த குலம் நீ தாழ்ந்த குலம்னு பேசி இருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா அது வந்து தெரியுது.
இப்படி இருக்கும்போது 2300 வருஷமாவே தமிழன் இதே மாதிரி இந்த சாக்கடை தான் அவன் மண்டைக்குள்ள ஓடி இருக்குன்னு தெரியுது. ஆனா இப்ப வந்து என்ன சொல்றாங்க, இல்ல 700 வருஷத்துக்கு முன்னால இருந்த விஜயநகர பேரரசு தான் இந்த பிரிவினையை கொண்டு வந்ததுன்னு சொல்லி, இத எங்க காலேஜுகள்லாம் போய் இளைஞர்கள் மத்தியில, வரலாறு எதுவும் தெரியாத இளைஞர்கள் மத்தியில, உணர்வு பூர்வமான இளைஞர்கள் மத்தியில அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி இந்த மாதிரியான இதே நச்சு கருத்துக்களை அவங்க மண்டையில ஊட்டுறத முழு நேர வேலையா செய்யறவர் இந்த மன்னர் மன்னன். இவருக்கு வரலாற்று ஆசிரியர்னு ஒரு விருது கொடுக்கு தமிழக அரசுனா இது எவ்வளவு பெரிய மோசடி, இது எவ்வளவு பெரிய தவறு. அரசு செய்தது மோசடி இல்ல, அரசு செய்தது தவறு. ஆனா அந்த விருதுக்கு இவருடைய பெயரை பரிந்துரை செய்திருப்பார் இல்லையா, அந்த ஆளு செய்தது மிகப்பெரிய மோசடி. யார் அவங்க, எதற்கு அவங்களும் இதே மாதிரியான எண்ணத்தோட இருக்க தமிழ் தீவிரவாதிகளா? இந்த மாதிரி தமிழ் தீவிரவாதிகள் எத்தனை பேரு தமிழக அரசனுடைய இதுல வந்து அரசு அதிகாரிகளா வேலை செய்யறாங்க? இவங்களை வந்து எப்படி இத்தனை பல எல்லா சமூக மக்களும் தமிழ், தெலுங்கு, கன்னட, மலையாள மக்கள் எல்லாரும் வாழ்ற இந்த தமிழ்நாட்டுல இந்த மாதிரியான இந்த மொழி ரீதியான இந்த அடிப்படைவாதம், இந்த தீவிரவாத கருத்துக்கள் இருக்கிறவங்க எத்தனை பேர் அரசு அதிகாரிகளா இருக்கிறாங்க? மன்னர் மன்னன் மட்டும் வந்து கண்டிக்கப்பட வேண்டியவர், தண்டிக்கப்பட வேண்டியவர் எல்லாம் மட்டும் கிடையாது. அவர் மேலேயும் அரசு நடவடிக்கை எடுக்கணும். அதை விட முக்கியமா அரசு பதவிகள்ல இந்த மாதிரி தமிழ் தீவிரவாத எண்ணங்களோட யாரும் இருக்கிறாங்கன்னா அவங்களையும் பார்த்து களை எடுக்க வேண்டியது மிக மிக அவசியம். இதை நம்ம மிகப்பெரிய ரிக்வெஸ்டா அரசு கிட்ட வச்சுக்கிறோம். அதுதான் தமிழ்நாட்டுல இருக்கிற பிறமொழியாளர்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். நன்றி.